ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
எங்கள் விஜய் எவ்வளவோ கூப்பிட்றாரு காவேரியை, இந்த மாதிரி கெட் டுகெதர் பார்ட்டி ஒன்று இருக்குது, வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே காவேரி வரலன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் எவ்வளவோ கெஞ்சி கதறி, நீ வந்தால் தான் நானும் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன், இங்கே பாரு எத்தனை மிஸ் கால் விட்டுருக்காங்கன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நீ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரிகிட்ட ரொம்ப கெஞ்ச, காவேரியும் ஓகே போகிற வழி தானே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி ரொம்ப அளவுக்கு மேக்கப்லாம் போடலை, ரொம்ப சாதாரணமாக தான் போகிறாங்க. விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு போக இங்கே காவேரி கேட்குறாங்க, இது நான் வீட்டிலேருந்தே கிளம்பியிருந்தா கொஞ்சம் நல்லாவாவது கிளம்பி வந்திருப்பேன், இப்போ இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, நீ சும்மா பார்க்கவே நல்லா தான் இருக்க, ரொம்ப ஓவராக பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ எப்போவுமே அழகுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி எதுக்கு இப்போ எப்படி ஐஸ் வைக்கிறீங்க, நீங்கள் நினச்சதை எப்படியும் சாதிச்சிட்டிங்க அப்படித்தானே, நீங்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க, நான் வரக்கூடாதுன்னு முடிவாக இருந்தேன், ஆனால் என்ன பண்ண, நீங்கள் வேறு அப்படி கெஞ்ச வைக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் வரேன், தேவையில்லாமல் அப்படி ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, உடனே நீ வந்ததுக்கு ரொம்பவே thanks, நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் வேறு சொல்லிட்டேன் இந்த மாதிரி என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரேன்னு, அதுக்கப்புறம் நீ வராமல் நான் போய் நின்றேன்னா அவங்க என்ன நினப்பாங்க, அவங்க எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அவங்க ஒய்ஃபு எல்லாரோடையும் வந்திருப்பாங்க இல்லையா, நான் மட்டும் தனியாக போய் நிற்க முடியாதுல்ல, ரொம்ப thanks Kaveri அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் எதுக்கு என்னைய மீட் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம ரெண்டு பேரும் வாழ போகிறது, அதுக்கப்புறம் எங்கேயாவது வச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னைய பார்த்தா என்ன நினப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், அப்போ வந்து விஜய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தால் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நீங்களே நினச்சி பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே உங்களை நான் மீட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட என்னைய பற்றி கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காது, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் ஏன் தான் அப்படி பண்ணுறீங்களோ தெரியல, உங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டுது, நீங்கள் விளையாட்டுத்தனமாகவே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, நான் தான் என்னமோ சீரியஸாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் ஜாலியாகவே இருந்துகிட்ருக்கீங்க, உங்களுக்கு இல்லைன்னா இந்த மாதிரி ஃபீல் எதுவுமே வராதா, இல்லை நான் போனதுக்கப்புறம் யாராவது என்னைய பற்றி வந்து விசாரித்தாங்கன்னா உங்களுக்கு எந்த பெயினுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் இவ்வளோ சாதாரணமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜய்கிட்ட சொல்ல, நீ போனால் தானடி உன்னைய நான் வந்து யாராவது வந்து கேட்டால் நான் அப்படி கஷ்டப்படுறதுக்கு உன்னைய தான் நான் விட போகிறதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நம்மட்டு சிரிப்பாக சிரிக்கிறாரு. நான் இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு சிரிச்சிட்ருக்கீங்க, என்ன தான் உங்கள் மனசில் இருக்குது, ஓப்பனாகவும் சொல்ல மாட்டீங்க, அப்புறம் எல்லா பார்ட்டிக்கும் நீ வான்னு சொல்கிறீங்க, என்னை ஏதோ உங்கள் ரியல் ஒய்ஃப் மாதிரியே இப்போல்லாம் நடத்துகிறீங்க, முன்னாடி இருந்த விஜயவாது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி, ஆனால் இப்போ இருக்கிற விஜய் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் எந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியவே மாட்டுது, என்ன தான் நினச்சிட்ருக்கீங்க, இப்போ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க, என்னை எதுக்கு இப்போ எல்லார்கிட்டையும் மீட் பண்ண வைக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க, எல்லாரும் இப்போ கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நீ பேசாமல் வா கம்முன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எந்த ஃபீலும் இருக்காது, நீயும் அதே மாதிரி ஃபீல் பண்ணாத சரியா, நீ அந்த அக்ரிமெண்ட் அதை இதெல்லாம் வந்து தனியாக தூக்கி வை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிடுறாரு. இங்கே இறங்க வேண்டிய இடம் வர இங்கே எல்லா பசங்களுமே வந்து விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டேய் மச்சான் எவ்வளோ நாள் ஆச்சுடா உன்னை பார்த்துன்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிக்க இங்கே காவேரி நின்றுட்டுருக்க, இவன் ஒய்ஃபாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க உடனே ஆமாடா அப்படின்னு சொல்ல ரொம்பவே அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல எங்கள் காவேரி அப்படியே தெரு தெருன்னு முழிக்கிறாங்க. இதெல்லாம் புதுசாக இருக்க. இங்கே விஜய் காவேரியை பார்த்துட்டு என்ன உன்னை அழகாக இருக்கேன்னு வேற சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி நான் சும்மா வந்ததே இப்படி அழகாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் எக்ஸ்ட்ரா மேக்கப்பாவது போட்டு வந்திருக்கலாம் சொல்ல, போதும் போதும் அதனால தான் உன்னை அப்படியே வர சொல்லிட்டேன், நான் எக்ஸ்ட்ரா நீ மேக்கப்லாம் போட்டால் இன்னும் அழகாக இருப்ப, அப்புறம் அவங்க எல்லாரும் உன்னை கண்ணு வச்சிருவாங்க, விஜய்க்கு இப்படி ஒரு அழகான ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருவாங்க, அதனால நீ இவ்வளவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாரும் வந்து அவங்கவுங்க ஒய்ஃபை வந்து இங்கே விஜய்கிட்ட இங்கே மீட் பண்ண வைக்கிறாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க இங்கே விஜயுமே வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து காவேரிக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் எடுத்து இங்கே பரிமாறுறாரு. காவேரி இதை ட்ரை பண்ண நல்லா இருக்குது இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இது காலேஜில் பார்த்த விஜயா இது இப்படி மாறி போய் கிடக்குறான், பொண்டாட்டியா இப்படி வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறான், எங்களுக்கு நம்பவே முடியலை எங்களோட கண்ணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய் வந்து இருங்க ஒரு நிமிஷம் ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தள்ளி போக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படிம்மா விஜய் வந்து நல்லா வச்சுருக்கானா உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரியும் தலையாட்டுறாங்க. அதில் ஒரே ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நான் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் ரொம்ப நல்லவன், ஆனால் காலேஜ் டைமில் இந்த மாதிரி காலேஜ்லாம் முடித்ததுக்கப்புறம் அவனுக்குள்ளே ஒரு லவ் வந்துச்சு, உனக்குமே அது தெரியும்னு நினைக்கிறேன், அது தெரியும்னு என்கிட்டயும் அவன் சொல்லியிருக்கான், அதனால தான் நான் ஓப்பனாக பேசுகிறேன், அவன் இப்போ உன்னை நல்லா வச்சுக்கிறான்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு கேட்க உடனே காவேரி மண்டையை ஆட்டுறாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லையே உங்களுக்குள்ள, விஜய் ரொம்ப நல்லவன் தான், ஆனால் அந்த வெண்ணிலான்னு அந்த பொண்ணை லவ் பண்ணதுனால ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிட்டான், அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் 2-3 தடவை சூசைட் கூட அட்டன் பண்ண ட்ரை பண்ணான், அதுக்கப்புறம் அவங்க தாத்தா பாட்டியை நினச்சிட்டு பேசாமல் இருந்துட்டா தான் என்கிட்ட அவனோட ஸ்டோரியெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கான். ஆனால் அவன் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவான்னு நாங்கள் யாருமே நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் உன்னை எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாமா, இப்போ நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, விஜய் ரொம்ப நல்லவன், சின்ன வயசுலையே அவங்க அம்மா அப்பாவை இழந்துட்டான், அதுக்கப்புறம் கல்யாண வாழ்க்கையிலையாவது அவனுக்கு அம்மா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன், அவன் ரொம்பவே அழுதுருக்கான் அம்மா இல்லாததுனால, நீ கண்டிப்பாக அவனை நல்லா பார்த்துக்கிருவேனே, எனக்கு உன்னை பார்க்கும்போதே தெரியுது, நீ நல்லா பார்த்துக்கிருவீல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரி எப்படியோ முழிக்கிறாங்க. என்னம்மா நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல எங்கள் காவேரிட்டேருந்து எந்த பதிலுமே வரல.
இங்கே விஜய் வந்துடுறாரு. வந்தோடனே எல்லாரும் பேச்சை மாற்றிடுறாங்க. என்னடா காவேரிட்ட ஏதோ கேட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை என் தங்கச்சிட்ட நீ எப்படி வச்சுக்கிற, நல்லா வச்சுக்கிறியா, நல்லா பார்த்துக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன சொன்னா இவ, உங்ககிட்ட எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாளா, நான் நல்லா பார்த்துக்கறல அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாளே, என்ன காவேரி என்ன உன் அண்ணங்கக்கிட்ட எல்லாம் எல்லாம் சொல்லிட்டியா அப்படின்னு கேட்க எங்கள் காவேரி சிரிக்கிறாங்க. உடனே டேய் இவ ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா கூட என்னை எதுவும் பனிஷ் பண்ணிடாதீங்கடா, உங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே டேய் அந்த தங்கச்சி ஒன்றுமே சொல்லலை, ஆனால் நீ அவங்கள நல்லா தானே பார்த்துக்கிற, முன்னாடி மாதிரி அது இதுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கலையே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன், பேசாமல் சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, எங்கள் காவேரியும் விஜயும் தனியாக போய் நின்று பேசிட்டு நிற்கிறாங்க. என்ன பசங்க எல்லாம் உன்கிட்ட நல்லா பேசுகிறாங்களா, எல்லாருமே என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி நிஜமாவே நீங்கள் காலேஜ் டைமில் அதுக்கப்புறம்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்திருப்பீங்க போலயே, எல்லாருமே வந்து உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் எல்லாருமே என்னிட்ட நல்லா பழகுவாங்க, எல்லாருமே என்னோடய பெஸ்டிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி இப்படி நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு கிடையவே கிடையாது, ஆனால் நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சவர் தான் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் அது என்னன்னு தெரில, கடவுள் எனக்கு ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நிறையா கொடுத்துட்டு அம்மா அப்பா இல்லாததுனால ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நிறையா கொடுத்துட்டாரு போல். அங்கே கிடைக்காத சந்தோஷம் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது தான் எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப நாளாச்சு இவங்களெல்லாம் மீட் பண்ணி, அதனால தான் நீ வரணும்னு கண்டிப்பாக நான் கேட்டுக்கிட்டேன். நல்ல வேளை நீ வந்த, நீ வந்ததுனால உடனே அவனுங்க பார்த்தானுங்க, ஆமாம் உன்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் காவேரி நாங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிடுவோம், நீங்கள் எதுக்கு அதை கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, உடனே இங்கே ஓ அந்தளவுக்கு எல்லோரும் க்ளோஸ் ஆகிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு திரும்ப ஒரு கால் வர, விஜய் வந்து ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போக, எங்கள் விஜயோட ஒரு ஃப்ரெண்டை மட்டும் இங்கே காவேரி பக்கத்தில் வந்துட்டு, தங்கச்சி நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கில்ல, விஜய் உன்னை நல்லா பார்த்துக்கிறான்ல அப்படின்னு கேட்க, உடனே காவேரி தலையாட்டுறாங்க. உங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு இவங்க எல்லாருக்கும் தெரியாது, ஆனால் என்கிட்ட மட்டும் விஜய் நிறையா விஷயம் ஷேர் பண்ணுவான். நான் ஒன்று கேட்கவா, நீ உங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் மேரேஜ் தானே, இன்னும் ஒரு 2 மாதம் தானே இருக்குது, அதுக்கப்புறம் நீ விஜயை விட்டுட்டு போகலான்னு ஐடியாவில் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன அக்ரிமெண்ட் விஷயத்தையெல்லாம் இவர்கிட்ட சொல்லி வச்சிருக்காரு, இவர் ஏன் தான் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினச்சிட்டு இருக்க, சாரிம்மா நான் உங்கள் பர்சனலில் தலையிடுறேன்னு நினைக்காத, ஒரு நாள் விஜய் வந்து ரொம்பவே குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருந்தான், அந்த டைமில் தான் அந்த மாதிரி நாங்கள் 2 பேரும் இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா சேர்ந்து இருக்க போகிறோம், அதுக்கப்புறம் காவேரி இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன்னே எனக்கே தெரியல, அவகிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு புலம்புனான். அப்போ தான் எனக்கே தெரியும் அவன் வந்து நல்லா நார்மலில் இருக்கும்போது என்கிட்ட எதையுமே சொல்லலை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி என்னடா நீ இப்படி உளறுன, என்ன ஆச்சுடான்னு கேட்டப்போ தான், ஆமாடா இந்த மாதிரி நாங்கள் அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணினோம், எங்கள் தாத்தா பாட்டிக்காக நான் கல்யாணம் பண்ணணுங்கிற கட்டாயத்தில் தான் அப்படி பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நாளில் காவேரி என்னை விட்டு போயிடுவா, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதை நினச்சி தான் நேற்று நான் குடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, ஏம்மா இப்போ விஜயை விட்டுட்டு நீ போகிற ஐடியாவில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் காவேரி தலையை தொங்க போடுறாங்க, குனிகிறாங்க.
உடனே இங்கே அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஐயம்மா அந்த மாதிரிலாம் நீ போகிற மாதிரி முடிவெலாம் எடுக்காத, அவன் சொல்கிறத பார்த்தா அவன் உன்னை விட்டு நீ போகிறத நினச்சா அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவன் கண்டிப்பாக உன்னைய போகவே விட மாட்டான். உனக்கு அந்த மாதிரி என்ன இருந்துச்சுன்னா சொல்லு, நான் அவன்கிட்ட பேசுகிறேன். எதுக்குமா நீ இத்தனை மாதமாக அவனோட சேர்ந்து வாழ்ந்திருக்க, அவனை விட்டு போகும்போது உனக்கு கஷ்டமாக இருக்காதா? நீ போகணுங்கிற முடிவில் இருக்கிறேன்னு சொல்கிற, போனதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போகிறேன்னு கேட்க, தெரியலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, கண்டிப்பாக விஜய் அன்னைக்கு அழுததை பார்த்தா உன் மேலே ரொம்ப அன்பும் பிரியம் தான் வச்சுருக்கான்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக அவன் நீ போனதுக்கப்புறம் நார்மலாகவே இருக்க மாட்டான். பழைய மாதிரி வெண்ணிலா விட்டுட்டு பிரிஞ்ச மாதிரி ஏன் இதை விட அதிகமாகவே சோகத்தை நீ அவனுக்கு கொடுத்துட்டு போயிடாதம்மா, கண்டிப்பாக அதுலேருந்து அவனால் மீளவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த ஃப்ரெண்டு சொல்ல, இங்கே காவேரி நிஜமாவே அவர் அழுதாரானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நிஜமாமா அப்படி வந்து அழுதான். நான் அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறேன், என்னோடய வாழ்க்கையே போயிடுச்சு, நான் தேவையில்லாமல் இப்படி அக்ரிமெண்ட் கல்யாணம் போட்டுட்டேன், நான் ஏன்டா காவேரியோட இப்போ வாழணும், தேவையில்லாமல் அவளை ஏன் நான் இப்போ லவ் பண்ணணும், அவள் கூட எதுக்கு நான் சேர்ந்து இருக்கணும், இப்போ எதுக்கு வெண்ணிலாக்கு அப்புறம் காவேரின்னு ஒருத்தியை நான் கல்யாணம் பண்ணணும், எதுக்காக அவளை எனக்கு பிடிக்கணும், இப்போ கொஞ்ச நாளாக தான் எப்போ தெரியுமா நான் அந்த மாதிரி அவளை மிஸ் பண்ண ஆரம்பித்தேன், அவள் என்னை விட்டு ஒரு டைம் கொடைக்கானல் கிளம்பி போயிட்டாடா, அப்போ தான் நான் தேடி தேடி அலைஞ்சேன். அவளை தேடும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு எதுக்காக நான் அழுகிறேன், எதுக்காக அவளை தேடி இப்படி திரியிறேன் அப்படின்னு தேடும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அவளை நான் கொடைக்கானலில் வச்சு திரும்ப பார்க்கும்போது அப்படியே சந்தோஷத்தில் எனக்கு தலையும் புரியலை காலும் புரியலை தெரியுமா. எப்படி அக்ரிமெண்ட் கல்யாணம் போட்டு இருக்கிற ஒருத்தி மேலே இவ்வளவு லவ் வச்சுருக்கேன்னு எனக்கு அவள் பிரிஞ்சு போனப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சு. ஆனால் திரும்ப அவளை விட்டு என்னால் பிரியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி அழுதான் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே பிரமிச்சு போய் பார்க்குறாங்க. உடனே இங்கே அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, ஏம்மா நான் உன்னை கேட்பேன் நீ தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, விஜய் இவ்வளோ லவ் வச்சுருக்கானே உன் மேலே, நீ எப்படி அவன் மேலே எதுவும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி கண்ணெல்லாம் கலங்குது. எனக்கும் அவரை பிடிக்கும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதான் நான் பார்த்தேன் விஜயை பிடிக்காம யாருக்கு இருக்க முடியும், நீ அப்போ போக மாட்டேல கண்டிப்பாக அப்படின்னு சொல்ல, ஆனால் அவர் அது நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது, அவர் என்னைய வந்து அனுப்பிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். அவர் ஒருத்தவங்ககிட்ட சொல்லியிருக்காரு இந்த மாதிரி கண்டிப்பாக நான் வந்து 2 மாதத்துக்கு அப்புறம்னா அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து காவேரி அனுப்பி வச்சிருவேங்கிற மாதிரி சொல்லியிருக்காருண்ணா, எதுக்காக அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, அது அவன் லூசுமா, அவன் முன்னாடி தான் சொல்லி வச்சுருப்பான், நீ அவன்கிட்டயே பேசி பாருன்னு சொல்ல, இல்லைண்ணா அதெல்லாம் தேவையில்லை, நான் அவர்கிட்ட பேசுகிற ஐடியாவும் இல்லை, பார்ப்போம் அந்த 2 மாதம் முடியும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் அவர் என்னை இருன்னு சொன்னால் இருப்பேன், ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் இருந்தாருன்னா நான் கிளம்பிடுவேன்னு சொல்ல, உடனே இங்கே அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நீங்கள் 2 பேரும் ஃபஸ்ட்டு மனசு விட்டு பேசி பாருங்கள், இவ்வளோ லவ் இல்லாதவன் உன்னை இந்த இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு வருவானா, 2 மாதத்துக்கு அப்புறம் உன்னை அனுப்பி வைக்கிற ஐடியாவில் இருந்தால் எதுக்காக எங்ககிட்டலாம் உன்னைய இன்ட்ரடியூஸ் பண்ணணும், நீயே கொஞ்சம் யோசித்து பாருமா, எதுக்காகம்மா நீ இப்படி இருக்கா, நீ பேசுமா விஜய்கிட்ட, அப்போ தான் ஏதாவது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் சரி நான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு போகுது. இங்கே எல்லோரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு சரி இப்போ அவங்கவுங்க ஒய்ஃபை பற்றி ஏதாவது ஒரு 2 லைன்ஸ் வந்து சொல்லணும், எல்லோரும் வரிசையாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் மாதிரி விளாட்றாங்க. இங்கே எல்லோரும் வரிசையாக போய் ஒவ்வொரு ஆளையாக பற்றி சொல்ல இங்கே காவேரி வந்து உட்காந்துட்ருக்காங்க. இங்கே விஜய் எந்திரிச்சு போகிறாரு. எந்திரிச்சு போனோடனே காவேரியை பார்த்துட்டு என்னோடய ஒய்ஃப் காவேரி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், காவேரி வந்து என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. இங்கே காவேரிக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல, அப்படியே உட்காந்து கவனிச்சிட்ருக்காங்க. அது வரை என்னோடய லைஃப் வந்து அப்படியே கரடு முரடாக அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்டா வாழ்கிறோம் அந்த மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் காவேரியோட ஸ்டார்டிங்கில் நிறையா சண்டை வந்திருக்கு எங்களுக்குள்ளே. அப்படி சண்டை போடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும், அடிச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் எந்த கட்டத்தில் நான் வந்து காவேரி மேலே இவ்வளவு லவ் ஆனேன்னு எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் ஆரம்பிக்கிறாரு. எங்கள் காவேரி அப்படியே பிரமிச்சு போகிறாங்க. இதெல்லாம் நடிப்பாக தான் இருக்குமோ, இவர் என்ன இப்படி பேசுகிறாருங்கிற மாதிரி காவேரி இங்கே விஜயவே உத்து பார்த்துட்ருக்க. எங்கள் விஜய் சொல்கிறாரு, ஒரு கட்டத்தில் காவேரி என் லைஃப்பை விட்டு போனால் என் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு என்னால் இமேஜின் பண்ணி பார்க்கவே முடியலை. அந்தளவுக்கு நான் காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணோட லவ் இருந்துச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்படியே தயங்கி தயங்கி பேசுகிறாரு. ஆனால் அவ்வளோ பெரிய லவ்வையே வந்து மறக்க வச்சது காவேரி தான் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு விதிவிலக்குமே இல்லை. என்னோட அந்த பாஸ்ட் லவ்வை வந்து அப்படியே வந்து அவளோட முகத்தால் அப்படியே நான் மறந்துட்டேன். இப்போதைக்கு எனக்கு அந்த பாஸ்ட் லவ்வில் எந்த ஒரு அபிப்பிராயமுமே இல்லை. நான் அப்படியே சுத்தமாக வெண்ணிலாவை மறப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. காவேரினால் நான் வெண்ணிலாவை அப்படியே மறந்தேன். என் மனசில் உள்ள எல்லா கஷ்டம் சோகம் எல்லாமே எனக்கு காவேரி முகத்தை பார்த்தோன்னே மறந்து போச்சு. ஒரு நிமிஷம் காவேரி வந்து எங்கேயாவது டக்குன்னு போயிட்டா போதும், நான் வந்து அப்படியே அவளையே தேடிட்டே அப்படியே எங்கே போனா என்ன ஆனா அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிருவேன். நான் இந்த அளவுக்கு ஒரு பொண்ணு மேலே பைத்தியமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. என் லைஃப்பில் நான் திரும்ப வந்து விஜய் வந்து பிறந்து வந்த மாதிரி தான் இப்போ இருக்கேன். காவேரியை விட்டால் எனக்கு வேறு யாருமே இல்லை. இப்போதைக்கு காவேரி என்னைய விட்டு எங்கேயாவது போயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் எனக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து காவேரியை வந்து வேறு எங்கேயும் போக விடாமல் என் கைக்குள்ளேயே வச்சு பார்த்துப்பேன் அப்படின்னு மட்டும் என்னால் தெரியுது, நான் சொல்ல முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே எல்லாருமே கிளாப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே காவேரியோட கண்ணே அப்படியே கலங்கிருது. என்ன இவர் கடைசியாக இப்படி சொல்கிறாரு, நம்மளை எங்கேயுமே போக விடாமல் பத்திரமா பார்த்துக்கிருவேன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த அண்ணன் சொன்ன மாதிரி அவர் மனசில் நம்ம தான் இருக்கிறோமோ, இவர் நிவின் கிட்ட ஏற்கனவே நம்மளை இப்படி அனுப்பிடுவேன்னு சொன்னது அது முன்னால் நடந்த சம்பவமாக இருக்குமோ, நம்ம இவர்கிட்ட பேசினா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே எல்லாமே முடிஞ்சு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹக் பண்ணிவிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறதுக்காக திரும்புகிறாங்க. இங்கே காரில் போகும்போது விஜய் வந்து காவேரியை பார்க்க, காவேரியும் விஜயை பார்த்துட்டு ஒன்றுமே பேசாமல் ரெண்டு பேருமே காருக்குள்ளே அப்படியே சைலண்ட்டாகவே போயிட்டுருக்காங்க.
இங்கே காவேரி டக்குன்னு கேட்குறாங்க, நீங்கள் கடைசியாக ஒரு ஸ்பீச் கொடுத்தீங்களே அது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜய் ஏன் அது எப்படி தெரிஞ்சுச்சு நான் பேசும்போது பொய் மாதிரி தெரிஞ்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே காவேரி இல்லை இந்த மாதிரி நான் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட பாஸ்டெல்லாம் மறந்துட்டேன்னு சொன்னீங்களே அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜய் அதில் என்ன பொய் இருக்குது, நான் சொன்ன எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே எங்கள் விஜய் வேறு ஏதாவது கேட்கணுமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கணும், அதுக்கு நீங்கள் உண்மையாக பதில் சொல்லணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொல்லு, நான் இன்றைக்கி மனசில் உள்ள எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நீ கேட்குற கொஸ்டினுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாதா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி நீங்கள் லாஸ்ட்டாக ஒன்று சொன்னீங்களே இந்த மாதிரி காவேரி பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டா கூட என்னால் அவளை விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க முடியல, அவளை கண்டிப்பாக வேறு எங்கேயுமே நான் போக விட மாட்டேன், நான் பத்திரமா என் கூடயே வச்சு பார்த்துக்குருவேன் கடைசி வரை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த லைனு என்ன அர்த்தம் எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, என்ன புரியலை, அது மட்டும்தான் அர்த்தம், உன்னை எங்கேயுமே நான் போடாமல் என் பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கிருவேன் அதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்ல, அதுதான் எப்படி முடியும்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, எப்படி முடியும்னா என்ன சொல்கிற, உன்னை நான் எங்கேயுமே போடாமல் என் பக்கத்துலேயே வச்சு பார்த்துப்பேன் காவேரி, இது என்ன உனக்கு புரியலை, எனக்கு நீ பேசுகிறது தான் இப்போ புரியலை, இன்னுமா உனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே காவேரி அது எப்படி முடியும், இன்னும் 2-3 மாதம்தான் இருக்குது, அதுக்கப்புறம் நான் போக தானே போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி என்னை கைக்குள்ளே வச்சு அப்படியே பொத்தி பார்த்துக்கிருவேன் அப்படி இப்படின்னு டைலாக் விட்றீங்க, இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னீங்க, எப்படியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களை தப்பாக நினச்சிடக்கூடாது, இந்த மாதிரி நான் பிரிஞ்சு போகும்போது எப்படியும் என் மேலே மிஸ்டேக் இல்லாமல் உங்கள் மேலே மிஸ்டேக் இல்லாமல் காமிச்சிக்கிறணும், இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டு சொன்னானே அந்த பொண்ணை இவன் வந்து உயிராக தான் நினச்சிருக்கான், இந்த பொண்ணு தான் வந்து நம்ம ஃப்ரெண்டை விட்டு விலகி போயிட்டான்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினைக்கணும், எல்லோரும் என்னைய தப்பாக நினைக்கணும், அதுக்காக தானே இப்படி டைலாக் விட்டீங்க, ஆனால் நீங்கள் நடிப்பில் மகா நடிகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு செம கோவம் வந்துடுது. போதும் நிறுத்து காவேரி, என்ன பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிடுறாரு. எங்கள் நைட் ஆனதுனால அந்த இடத்துல யாருமே இல்லை. எங்கள் விறுவிறுன்னு காரை விட்டு இறங்கி வெளியே தனியாக போய் நிற்கிறவர், என்ன இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்போ நீங்கள் வெளியே வந்து நிற்கிறீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம், நான் சொன்னதில் என்ன தப்பு, நான் இன்னும் 2 மாதத்துக்குள்ளே போயிடுவேன்னு அதையும் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, இப்போ என்னென்னா என்னை கைக்குள்ளே வச்சு பார்த்துக்கிருவேன் அப்படி இப்படின்னு பொய் சொல்லிகிட்டு இருக்கீங்க, இதை சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, இப்போ எதுக்கு நீங்கள் கோவமாக வெளியே கிளம்பி வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே அப்படியே விஜய் பார்க்குறாரு. அப்படிலாம் எதுவுமே இல்லை, நான் உன்னைய விட போகிறதில்ல, நான் உன்னை எங்கேயும் விட போகிறதில்ல, நீ எப்படி போகிறேன்னு நீ வலுக்கட்டாயமாக சொன்னாலும் சரி நான் உன்னைய விடவே மாட்டேன், இன்னும் எத்தனை மாதம், இன்னும் 2 மாதம் தான் இருக்கேன், என்னைய விட்டு தப்பிச்சு போயிடலான்னு நினச்சிட்ருக்கியா, அது மட்டும் நடக்கவே நடக்காது காவேரி, நான் சொன்னது அங்கே எல்லாமே உண்மைதான், இந்த அக்ரிமெண்ட்டு அது இது எல்லாத்தையும் நான் கிழிச்சு போட்டுருவேன், நீ என்னை விட்டு போகவே முடியாது, நீ எங்கே போனாலும் நான் உன் பின்னாடி தான் வருவேன், நான் உன்னை துரத்திட்டு நான் உன் பின்னாடி வந்துக்கிட்டே தான் இருப்பேன், நீ என்னை விட்டு கண்டிப்பாக போகவே கூடாது, நான் உன்னை கண்டிப்பாக விடவே மாட்டேன் காவேரி, இது வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்காக சொல்லலை, நான் இப்போ உன்கிட்ட சொல்கிறேன், இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரியோட கழுத்தை பிடிச்சிடுறாரு. இங்கே பாரு, என்னைய விட்டு நீ போகணும்னு மட்டும் நினச்ச அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாரு. இங்கே பாரு காவேரி, சாரி சாரி, உன் கழுத்தை பிடிச்சிட்டேன்ல சாரி அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு காவேரி ப்ளீஸ் என்னை விட்டு போகாத, அந்த அக்ரிமெண்ட் அதெல்லாம் வேணாம் காவேரி, அதெல்லாம் தூக்கி போட்டுரு, அதெல்லாம் நம்ம மறந்துடலாம், நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே மறந்துடலாம். இப்போ நம்ம நடிச்சிட்ருக்கோன்னு நீ நினச்சிட்ருக்கியே, இதுதான் உன்னோட வாழ்க்கை. இப்போ நீ என்னோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கியே, இதுதாண்டி உன் வாழ்க்கை. நான் தான் உன் புருஷன், நீ எப்போவுமே நான் தான் உன் புருஷன், நீ தான் என் பொண்டாட்டி. இந்த பேப்பர் கீப்பர் எல்லாம் நம்ம அதையெல்லாம் விட்டுரு, அந்த அக்ரிமெண்ட்டை நீ மறந்துரு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என் மேலே தான் தப்பு, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே அவர் கன்னத்துலேயே அவர் அடிச்சுக்கிறாரு. இங்கே பாரு, என் மேலே தான் தப்பு, என் மேலே தான் தப்பு, நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம நார்மலாக கல்யாணம் பண்ணியிருக்க மாதிரி பண்ணியிருக்கலாம், நான் தேவையில்லாமல் அக்ரிமெண்ட் அது இதுன்னு உன்னை போட்டு குழப்பிட்டேன், அதெல்லாம் இல்லை, நம்ம லைஃப்பில் இனிமேல் அந்த இதெல்லாம் இல்லை, என்னை எப்படியாவது ஏற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோட்டில் நடு ரோட்டில் கீழே உட்காந்துடுறாரு. கண்டிப்பாக நீ விட்டு போனால் அவ்வளோதான், நான் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார, எங்கள் காவேரியுமே அப்படியே எங்கள் விஜய் பக்கத்தில் கீழே உட்காந்துட்டு, என்ன சின்ன குழந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்ல, என்னை விட்டு நீ போக மாட்டில்ல சொல்லு காவேரி, நீ சொல்லு, நீ சொன்னீன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது என்ன இது சின்ன குழந்த மாதிரி இருக்குது நீங்கள் பண்ணுறதுக்கு, வாங்கங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ உண்மையை சொல்லு, நீ என்னை விட்டு போயிட மாட்டிய, 2 மாதத்துக்குள்ளே போக மாட்டில்ல, நீ ப்ராமிஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி டக்குன்னு விஜயை கட்டி பிடிச்சிடுறாங்க. கீழே உட்காந்துட்டு, கண்டிப்பாக நான் போக மாட்டேன், உங்களை விட்டு நான் கண்டிப்பாக போக மாட்டேன், இதை நீங்கள் எப்படா உங்கள் வாயிலேருந்து சொல்லுவீங்கன்னு தான் நானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்களே இப்படி சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி உங்களை விட்டு போவேன், நான் எவ்வளோ கஷ்டமாக இருந்தேன் இத்தனை நாளாக, நான் எவ்வளோ உங்கள்கிட்ட ரொம்பவே இதாக நடந்துக்கிட்டேன், அதுக்கெல்லாம் காரணம் இது தான், அந்த 2 மாதத்துல உங்களை எப்படி நான் பிரிய போகிறேன் அப்படின்னு நினச்சி தான் நான் இவ்வளோ நாள் சோகமாகவே இருந்தேன். இப்படி உங்கள் வாயை விட்டு நீங்களே சொன்னதுக்கப்புறம் நான் எப்படிங்க எங்கேயும் போவேன், நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன், உங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்க எங்கள் விஜயுமே வந்து நடு ரோட்டில் 2 பேரும் ஹக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வர்ற போலீஸ் ஜீப்பு, யாருப்பா இது, என்ன நடு ரோட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜய், இல்லை சார் ஒன்றும் இல்லை, இது என் ஒய்ஃபு தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரியும் காருக்குள்ளே போய் ஏற, எங்கள் காவேரி விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. எங்கள் விஜய் வந்து மறுபடியும் கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க.